Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. பெற்றோர் தேடிய பணத்தில் வாழ்பவனை விட தன் உழைப்பில் வாழ்பவனே உத்தமன். பாரதியார் வரிகள். சொல்லுடா ஜோஷிக்குட்டி. பாட்டி, அந்த ஆள் வந்தாரா? இல்லடா, இன்னும் காணோம். ஹஹா, வரமாட்டாரு. நிஜமாவாடி தங்கம்? ஆமா, நேத்து நான் வச்ச வெடி அப்படி. நடு ராத்திரியில எழுப்பி பாம் வச்சதும் அப்படியே பதறி அடிச்சு, ஹலோ யாரு, என்ன ஆச்சு, என்ன சத்தம் அப்படின்னு நடுக்கத்தோட கேட்டாரு பாரு. எனக்கு சிரிப்புன்னா சிரிப்பு தான். மரியாதையா மீரா கூட நடக்க போற கல்யாணத்தை நிறுத்து, இல்லைனா இந்த பாம் கல்யாணத்தன்னைக்கு வெடிக்கும், எப்படி வசதி அப்படின்னு மிரட்டினதும், ஐயையோ அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. குட், அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சு விட்டிருக்கேன். இனி அந்த ஆள் அக்கா இருக்கிற பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாரு. யோசனையாக தன் கண்ணாடியை சரி செய்தார் கிருஷ்ணவேணி. என்ன கிருஷ், சத்தத்தையே காணோம்? நீ சொல்றது நம்புற மாதிரியே இல்லையே, உன் குரல் அவனுக்கு தெரியலையா? அதெல்லாம் ஆப் வச்சு வாய்ஸ் மாத்திட்டேன். அதெல்லாம் ஓகே, ஆனா அவனை பார்த்தா பயந்து ஓடுறவன் மாதிரி எனக்கு தோணலையே. ஏ ஓல்ட் லேடி, நீ எப்போ என்னை நம்பி இருக்க? நடக்கும்போது நீயே தெரிஞ்சுக்குவ பாரு. இருடி இருடி, அது நடக்கிறது இருக்கட்டும், அவன் நடக்கிற சத்தம் மாதிரி கேக்குதே. இரு இரு, ஒரே ஒரு நிமிஷம். பூனை போல் நடந்த கதவின் அருகில் சென்றவர் கொஞ்சமாக கதவை திறந்து வெளியில் தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்க்க, அங்கே அந்த பிரம்மாண்ட ஹாலின் சோஃபாவில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தான் ரகு. அதானே பார்த்தேன் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டவர், ஏய் அவன் வந்துட்டாண்டி என்றார் ஜோஷிதாவிடம். கல்யாணம் வேணாம்னு சொல்ல வந்திருப்பாரு பாட்டி. நினப்பு தாண்டி உனக்கு, இப்படி சொத்து சுகத்தோட கண்ணுக்கு லட்சணமா பொண்ணும் கிடைச்சா எவன் வேண்டாம்னு சொல்லுவான்? நீ தான் என்னவோ நம்பிக்கிட்டு இருக்க. நீங்க வேணும்னா அப்படியே என் லைன்ல இருந்துகிட்டே அவன் கிட்ட போய் பேசி பாருங்க தெரியும். ஏதோ நீயும் சொல்ற, இரு பாப்போம். நம்பிக்கை இல்லாமல் வெளியில் சென்றார் கிருஷ்ணவேணி. டிவியில் பாடல் ஓடிக்கொண்டிருக்க அதன் கூடவே பாடியபடி தொடையில் தாளம் தட்டி ரசித்துக் கொண்டிருந்தான் ரகு. கிருஷ்ணவேணி டிவியை பார்க்க அங்கே பாக்கியராஜும் சுலக்ஷனாவும் பாடிக்கொண்டு இருந்தார்கள்.
ஆடும் பொம்மை மீது ஜாடை சொன்ன மாது
லா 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 லா.
தன்னோடுதான் போராடினாள், வேர்வைகளில் நீராடினாள்.
லா ரா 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 ரா, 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 ரா. அன்பே ஆடை கொடு என அனுதினம் அள்ளிச் சூடிவிடு.
இதழில் இதழால் கடிதம் எழுது, ஒரு பேதை உறங்கிடம் அடி கொடு.
தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ, இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் துஞ்சியதோ.
மலர் மாலை தலையணையாய் சுகமே பொதுவாய் வருவாய் அமுதம் மெதுவாய் பருகியபடி தங்கச் சங்கிலி மின்னும் பைங்கிளி தானே கொஞ்சியதோ, இனி தஞ்சம் மல்லிகை மஞ்சம் என்றிவன் தோளில் துஞ்சியதோ.
சுத்தம். இவ என்னவோ பாம் வச்சேன் பாம் வச்சேன்னு சொன்னா இவன் என்னடானா பாக்கியராஜ் பாட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுவும் அவ்வளோ ஸ்ருதி சுத்தமா பாடி தாளம் போட்டுக்கிட்டு. இதுக்குதான் சின்ன புள்ள சின்ன புள்ள கூட எல்லாம் கூட்டு சேரக்கூடாதுன்றது. இப்போ தலையில துண்டத்தான் போட்டுக்க போறேன். முணுமுணுத்தபடி ரகுவின் அருகில் வந்து நின்றார் கிருஷ்ணவேணி. நிமிர்ந்த அவரை பார்த்தவன், ஹாய் பாட்டி, எப்போ வந்தீங்க? நான் கவனிக்கவே இல்லை என்றான். அடே, இது என் வீடுடா, நீ தான் வெளியில இருந்து வந்திருக்க. உங்க வீடா? மாமா இதை உங்க பேர்ல எழுதி வச்சிட்டாரா என்ன? என்கிட்ட சொல்லவே இல்லை. அவர் தீயாக முறைத்தார். அவனோ கண்டுகொள்ளாமல் மீண்டும் பாடலில் மூழ்கி போனான். பாடல் முடிந்துவிட அவரிடம் திரும்பினான். சூப்பர் பாட்டு இல்ல பாட்டி, கேட்கும் போதே ஏதேதோ தோணுது, அப்படியே ஏதேதோ ஆசை வந்துச்சா? டே டேய் நிறுத்து, அவசரமாக அவனை நிறுத்தினார். ஏன் என்றான் முகத்தை சுருக்கி. எதை பேசுறதுன்னு விவசாயம் இல்ல. என் ஃபீலிங்கை யார்கிட்ட ஷேர் பண்றது பாட்டி? பாவமாக முகத்தை வைத்து இழுத்து கேட்டான். இதோ பாரு, மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. ஐயையோ கடவுளே கடவுளே, அபிஷ்டு அபிஷ்டு, கன்னத்துல போட்டுக்கோங்க. நான் ஃபீலிங்னு சொன்னது உங்க மேல இல்லை, மீரா மேல. சோ நீங்க பயப்பட வேண்டாம், நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். சீ, அதேதான். சீ, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு மீராவை பிளான் பண்ணி கரெக்ட் பண்ணி இந்த சொத்தையெல்லாம் ஆட்டையை போடலான்னு பார்த்தா நீங்க வேற குறுக்கால மறுக்கால போறீங்க. அப்புறம் தடுமாற்றத்துல தவறுதலா தாலியை மாத்தி கட்டிட போறேன், பாத்துக்கோங்க. என்னது? திகைத்து இரண்டு அடி பின்னே நகர்ந்தார். பயப்படாதீங்க, நீங்க இல்ல நீங்க இல்ல, மீராவை கல்யாணம் பண்ணா நாலுல ஒரு பங்கு தான் வரும்னு நான் பாட்டிக்கும் ஏதோ கால்குலேட் பண்ணி மாமா கழுத்துல கட்டிடக்கூடாது இல்ல? சீச்சி, மனுஷனாடா நீ எல்லாம், கருமம் கருமம், என்னென்ன பேசுற? முகத்தை அஷ்டகோணலாக்கி கூறினார் கிருஷ்ணவேணி. ராசாமணி அண்ணா, வாழைக்காய் பஜ்ஜி ரெடியா? என்னது பஜ்ஜியா? ஏன் உங்களுக்கு பிடிக்காதா? காலங்காத்தால யாராச்சும் பஜ்ஜி சாப்பிடுவாங்களா? நான் சாப்பிடுவேன். இன்ஃபேக்ட் எனக்கு பஜ்ஜி சாப்பிடணும் போல இருந்ததுனால தான் இப்போ அவசர அவசரமா கிளம்பி இங்க வந்தேன். ஓசியில சாப்பிட்டுட்டு போயிடலாம் இல்ல? கண்ணடித்து கேட்டான். அவனை ஏதோ போல் பார்த்துவிட்டு அங்கிருந்து அகன்றவர் போனில் க போனை காதில் வைத்து, கேட்டியாடி அவன் எப்படியெல்லாம் பேசுறான் பாத்தியா? ஒரு ஓசி பஜ்ஜிக்கு காலையிலே இங்க வந்து உட்கார்ந்திருக்கான். இவன் தான் கல்யாணத்தை நிறுத்த போறானா? இவன் தான் இந்த வீட்டு மூத்த மாப்பிள்ளைன்னு விதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும் என்றார் கோபமாக.
என்னால முடியும். திரும்பவும் ஆரம்பிக்காதடி. நோ கிரிஷ், நான் கால் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அவன் பேசினது எல்லாம் என்கிட்ட இப்போ இருக்கு. அதை உனக்கு அனுப்பி விடுறேன். அதை அப்படியே அக்கா கிட்ட. வேணாம் வேணாம், டேடி கிட்ட போட்டு காட்டு. எதுக்கு? உங்க அப்பா என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கா? ஏற்கனவே கல்யாண விஷயம் பத்தி என்கிட்ட சொல்லிட்டு, அத்தை இதுதான் என் முடிவு, உங்களுக்கு பிடிக்கலன்னா தாராளமா கல்யாணம் முடிஞ்சதும் இந்திரன் கூட டெல்லிக்கு போயிடுங்கன்னு சொல்லிட்டாருடி. முந்தானையில் மூக்கை சீந்தி கொண்டார். என்ன பாட்டி சொல்ற? ம், அது மட்டுமா சொன்னாரு? கல்யாணத்தை நிறுத்துறேன்னு ஏதாச்சும் பிளான் பண்ணீங்கன்னு தெரிஞ்சது கல்யாணத்துக்கு முன்னாடியே கூட டெல்லிக்கு பேக் பண்ணிடுவான்னு சொன்னாருடி. அது உனக்கு தெரியுமா? இப்போ வாண்டடா நானே இப்போ தலையை கொடுக்கணுமா சொல்லு? ஆனாலும் உங்க அப்பா இன்னைக்கு வந்தவனுக்காக என்ன வேண்டாம்னு சொல்றாருல்ல. தேம்பி தேம்பி அழுதார். ஹர்ஷிய வளர்க்குற வரைக்கும் நான் வேணும், இப்போ நான் வேண்டாம் இல்ல. இதெல்லாம் ஏன் பாட்டி என்கிட்ட முன்னாடியே சொல்லல? சொன்னா என் தங்கம் நீ வருத்தப்படுவியேன்னு சொல்லலடா. டேடி இதெல்லாம் சொன்னது அக்காவுக்கு தெரியுமா? அவர் பக்கத்திலேயே தாண்டி அவ உட்கார்ந்திருந்தா. ஓஹோ, அந்த அளவுக்கு என் டேடியையும் அக்காவையும் மயக்கி வச்சிருக்கானா? இப்போ என்ன பண்றேன் பாரு. ஏய் ஏய், அவசரப்பட்டும் எதுவும் பண்ணிடாதடி. நீ ஏன் பயப்படுற? என்னை என்ன வீட்டை விட்டா துரத்த முடியும்? நான் ஏற்கனவே இன்னொருத்தர் வீட்டில் தானே இருக்கேன். கேட்டுவிட்டு சட்டென்று அழைப்பை துண்டிக்க அவரோ அவள் கூற்றில் சிலையாக நின்றார். ஜெயராஜ் வந்து ரகுவின் அருகில் அமர்ந்தார். வாங்க மாப்ள. அவன் தலையசைப்போடு புன்னகைத்தான். மண்டபம் பார்த்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு மாப்ள. மச்சான் சொன்னாரு மாமா. இன்விடேஷன் ப்ரூஃப் வந்திருக்கு, அதுதான் காட்டலாம்னு வர சொன்னேன். பத்து மணிக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு தான் காலையிலே டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். பரவாயில்ல மாமா. ராசாமணி காஃபி கொண்டு வந்து ரகுவின் எதிரில் வைத்தார். இரு மணி, என்ன அவசரம்? டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறமா கொடுக்கலாம் இல்ல? இல்லைங்கய்யா, மாப்பிள்ள சாப்பிட்டுட்டே வந்துட்டாராம். காஃபி கூட வேணாம்னு சொன்னாரு. நான் தான் மீராவுக்கு தெரிஞ்சா என்னதான் திட்டும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி எடுத்துக்கிட்டு வந்தேன். ஏன் மாப்பிள்ள இங்க சாப்பிட மாட்டீங்களா? இனி இங்க தானே மாமா காலம் பூரா சாப்பிட போறேன், அதுல என்ன இருக்கு? அவன் குணம் அறிந்து அதற்கு மேல் அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. சரி குடிங்க. பத்திரிகையை பார்த்து எல்லாவற்றையும் படித்துவிட்டு மூடி வைத்தவன் மெல்ல அவர் அருகில் நெருங்கி அமர்ந்தான். என் பேருக்கு மேலே இன்னார் இன்னாருன்னு எதுவுமே இல்லை, அதுல உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே மாமா என்றான் மெல்லிய குரலில். அவன் கண்கள் அப்பட்டமாக யாசித்தன. அது உங்க தப்பு இல்லையே மாப்ள. ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டான். நிச்சயமா உங்க இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா என்னை ஏத்துக்கிட்டு இருந்திருப்பாங்களான்னு தெரியல மாமா. நீங்க இப்படி வருத்தப்படுவீங்கன்னு தான் இந்திரன் கிட்ட உங்களை லீகலா தத்தெடுக்க சொல்லி கேட்கலாமான்னு இருந்தேன். ஆனா மீரா தடுத்துட்டா. அவரோட வெற்றிக்கு என்னைக்கும் அடையாளம் தேவையில்லை டேடின்னு சொல்லிட்டா. எனக்கும் அவ சொன்னது சரின்னு பட்டுச்சு. எல்லா விஷயத்திலையும் எந்த பின்புலமும் இல்லாம சாதிச்ச உங்களுக்கு இந்த கல்யாணத்துக்கு மட்டும் எதுக்குன்னு தோணுச்சு.
அவன் புன்னகைத்தான். மெல்ல அவனிடம் குனிந்து, என் மாமியார் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்ன சொல்றாங்க, என்ன விஷயம் என்றார் மெல்லிய குரலில். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாமா. ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அதெல்லாம் எதுவும் இல்லை மாமா. அப்புறம் ஜோஷிக்கிட்டேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க மாப்பிள்ள, அவளும் ஏதாச்சும் ஆரம்பிப்பா. நேத்தே ஆரம்பிச்சிட்டா மாமா என்றான் புன்னகையோடு. வாட்? திகைத்தார் அவர். Don't worry மாமா, அவளை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு நான் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டேன். கண்சிமிட்டி மர்மமாக புன்னகைத்தான். ரகு செய்ய போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.